ஹாய் நண்பர்களே, ஒரு உறவுல முதல் தடவை பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா நிறுத்தியே ஆக வேண்டிய ஏழு நடத்தைகள் இருக்கு. இல்லனா அது உங்க வாழ்க்கையையே அழிச்சிரும். ஒன்னு, சின்ன சின்ன பொய்கள். சின்ன விஷயத்துக்கே பொய் சொல்றவங்க முக்கியமான விஷயத்துல நிச்சயம் பொய் சொல்வாங்க. உடனே நிறுத்துங்க. ரெண்டு, கிண்டலும் கண் உருட்டுவதும். மறைமுகமா மாறுவேடத்துல வர்ற இந்த நக்கல், கிண்டல், கண் உருட்டுவது இதுல நகைச்சுவை இல்ல, இது ஒரு எச்சரிக்கை. மூன்று, பொறுப்பேற்க மறுப்பது. எப்ப பார்த்தாலும் மத்தவங்க மேல குறைய சொல்றது. இந்த ஒரு பழக்கம் போக போக மோசமாகி மட்டும்தான் போகும். நான்கு, புறம் பேசுவது. மத்தவங்கள பத்தி உங்ககிட்ட தப்பா பேசுனா நிச்சயமா உங்களை பத்தியும் மத்தவங்க கிட்ட தப்பா பேசுவாங்க. உஷாரா இருங்க. ஐந்து, உங்க எல்லைய சோதிச்சு பாக்குறது. ஒரு முறை நீங்க பரவாயில்லன்னு விட்டா அவங்களுக்கு சரின்னு கத்து கொடுத்த மாதிரி ஆயிடும். உங்க எல்லையில உறுதியா நில்லுங்க. ஆறு, ரெக்கமெண்ட் மாதிரி பேசுவது, விக்டம் கார்டு. எப்ப பார்த்தாலும் கஷ்டத்துல இருக்கிற மாதிரி பேசுறது பரிதாபத்தை தேடுறது இல்ல, இது ஒரு வகையான மறைமுக சூழ்ச்சி. ஏழு, பாராட்டுற மாதிரி இழிவுபடுத்துறது. இந்த சட்டை உண்மையிலே உனக்கு நல்லா இருக்கு, ஆனா இந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறது பொறாமை தான். இந்த ஏழு நடத்தைகளை முதல் தடவையிலே நிறுத்துங்க. உங்களுடைய சுயமரியாதை தான் முக்கியம். இந்த ரகசியம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல நான் மாற மாட்டேன்னு சொல்லுங்க.